ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு பெரிய ஐடி கம்பெனியோட சிஇஓ கையில காசு இல்லாம கடன்ல தவிக்கிறாரு. ஆனா அதே கம்பெனில வேலை பார்க்குற ஒரு துப்புரவு தொழிலாளி ரிட்டையர்ட் ஆகும்போது கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தோட நிம்மதியா போறாரு. இது சாத்தியமா? நம்புற மாதிரியாங்க இருக்கு. இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு நீங்க சந்தேகப்படலாம். ஆனா சாத்தியம்தான். ஏன்னா பணம் அப்படிங்கிறது நீங்க எவ்வளவு புத்திசாலிங்க அப்படிங்கிறத பொறுத்தது கிடையாது. நீங்க பணத்துக்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற பொறுத்து தான். ஸோ இதை பத்தி தான் The Psychology of Money அப்படிங்கிற புக்ல மோர்கன் ஹவுசல் விரிவா கொடுத்திருப்பாங்க. இதை பத்தி ஏற்கனவே நீங்க நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. ஆனா அதுலலாம் சொல்லாத ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட்டை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கங்க, ரகு அண்ட் ரமேஷ். ரகு ஒரு பெரிய படிப்பாளி, கை நிறைய சம்பளம் வாங்குறான். அவன் என்ன சொன்னான்னா, நான் கை நிறைய தாராளமா சம்பாதிக்கிறேன், அப்ப நான் ராஜா மாதிரி வாழணும்ல அப்படின்னு நினைச்சு சம்பளம் வந்த உடனே latest car, costly watch, credit கார்டில் ஃபாரின் ட்ரிப் அப்படின்னு மஜாவா வாழ்றான். ஊரே அவனை பார்த்து வாயை பொழந்துச்சு. ஒரு பெரிய பணக்காரன் ரகு அப்படிங்கிற பிம்பமும் உருவாச்சு. ரமேஷ் இவன் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன்தான். ரகுவை விட கம்மியான சம்பளம் தான் வாங்குறான். ஆனா ரமேஷுக்கு ஒரு சீக்ரெட் தெரியும். அவன் ஒரு பழைய செகண்ட் ஹேண்ட் காரை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான். மாசம் அஞ்சாயிரம் ரூபாவை யாருக்கும் தெரியாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது எஸ்ஐபில போட்டுட்டே வரான். என்னப்பா ரமேஷ் இன்னும் ஏழையாவே இருக்க அப்படின்னு ரகு அவனை அடிக்கடி கிண்டல் பண்றது வழக்கம். பத்து வருஷம் கழிச்சு ரகு வேலை பார்த்த கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சு. ரகுவோட பந்தாவான வாழ்க்கை அடுத்த மூணே மாசத்துல சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சது. ஏன்னா அந்த வேலையை நம்பி வர்ற சம்பளத்தை நம்பி நிறைய திங்ஸ் வாங்கி போட்டிருந்தான் இஎம்ஐல. நமக்கு என்ன கவலை வரப்போகுது, அடுத்தடுத்த மாசம் சம்பளம் வருங்கிற நம்பிக்கையில செலவுகளா பண்ணிட்டு அவன் வச்சிருந்தது எல்லாமே பொருட்கள் தான், ஜஸ்ட் திங்ஸ், பணம் கிடையாது. ஆனா அதே சமயம் ரமேஷ் வேலையை விட்டுட்டு தன்னோட சொந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணான். ஏன்னா பத்து வருஷமா சேர்த்த அந்த சீக்ரெட் இன்வெஸ்ட்மெண்ட் இப்ப காம்பவுண்ட் ஆகி ஒரு பெரிய ஆலமரமா வளர்ந்து அவனுக்கு துணையா நின்னுச்சு. ரகு ரிச்சா இருந்தான், அதாவது அவன்கிட்ட செலவு செய்ய பணம் இருந்துச்சு. பட் ரமேஷ் வெல்த்தியா இருந்தான், அதாவது அவன்கிட்ட சொத்து இருந்தது. நம்ம நல்ல கம்பெனில ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல கை நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு எந்த கவலையும் இல்லாம லைஃப் என்ஜாய் பண்ணலாம். ஆனா ஒரு நாள் ஏதாவது ஒரு காரணத்தால கம்பெனி இழுத்து மூடிட்டாலோ இல்ல வேலையை விட்டு உங்களை தூக்கிட்டாலோ என்ன செய்வீங்க? நிலைமை எப்படி வேணும்னாலும் மாறலாம். எல்லாம் தலைகீழா மாறினதுக்கு அப்புறம் முன்னாடியே இதை யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்றதை விட இப்பவே முன்னெச்சரிக்கையோட செயல்படுங்க. இப்ப அந்த பணத்தோட மூணு ரகசிய விதிகள் என்னென்னங்கிறத The Psychology of Money புக்ல இருந்து பார்க்கலாம். நம்பர் ஒன், செல்வங்கிறது கண்ணுக்கு தெரியாது. இதுதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட் நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு. ஒருத்தர் காஸ்ட்லியான கார்ல வந்தா அவன் பணக்காரன்னு எந்த வித டவுட்டும் இல்லாம டிசைட் பண்ணிடுவான். ஆனா உண்மை என்னன்னா அவன் அந்த காருக்காக ஐம்பது லட்சம் செலவு பண்ணிருக்கான். அதனால பேங்க்ல ஐம்பது லட்சம் குறைஞ்சிருக்கு.
அந்த காரும் வாங்கின நிமிஷத்துல இருந்து அதோட வேல்யூ குறைய ஆரம்பிச்சிருக்கும். இது ஒரு டிப்ரிசியேஷன் அசட்னு தான் சொல்லணும். உண்மையான செல்வம் கிடையாது. உண்மையான செல்வம்ங்கிறது நீங்க வாங்காத ஆடம்பர காரு, வைரம், நீங்க செய்யாத ஆடம்பர செலவுகள்ல தான் இருக்கு. ஏங்க அதுக்குன்னு நாங்கெல்லாம் கார்ல போகணும்னு ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு கேட்டா தாராளமா தேவை இருக்குன்னா வாங்கலாங்க. ஃபுல்லா இஎம்ஐ கடன் போகாத அளவுக்கு இருக்குன்னா வாங்குங்க. ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த காரை யூஸ் பண்ண போறீங்க, இல்ல எங்காவது ட்ரிப்பு போறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்றீங்கன்னா வாங்க வேண்டாம். அதுக்கு ரெண்ட் கொடுத்து கார்ல அழகா போயிட்டு வந்துடலாம் நீங்க. Because வாங்கின புதுசுக்கு வேணும்னா பயங்கரமா கவனிச்சுப்போம். நாள் போக போக ஒரு இடத்துல சேர்ந்தாப்புல ஒரு பத்து நாள் நிறுத்துனா அதுக்கு என்ன மெயின்டெனன்ஸ் செலவாகும்னு நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கார் தேவையில்லை, சரிதானே? அடுத்தவங்க நம்ம கிட்ட இதெல்லாம் இருந்தா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா பணக்காரன்னு நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு கண்ணுக்கு தெரியற பொருட்களுக்காக செலவு பண்ணிட்டே இருந்தா நீங்க எப்பயுமே உண்மையான ரிச் ஆகவே முடியாது. காரணம் இல்ல, இதுல நீங்க எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் அது ஒரு சின்ன ஐம்பது ரூபாய் டப்பாவா இருந்தாலும் சரி, ஐம்பது லட்ச ரூபாய் காரு வீடா இருந்தாலும் சரி, வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அதோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே திங்க் பண்ணி அப்புறம் வாங்குங்க. செகண்ட் பாயிண்ட், எப்பயுமே மாறிக்கொண்டே இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரு தப்பு செய்யறோம். இப்ப எனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் என் வாழ்நாள் ஃபுல்லா பிடிக்கும்னு நம்புறோம். ஆனா அது உண்மை கிடையாது. பதினெட்டு வயசுல நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை முப்பது வயசுல உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி முப்பது வயசுல நீங்க எடுத்த டெசிஷன் ஐம்பது வயசுல தப்பா தெரியும். ஒரு பெரிய கம்பெனில நைட்டு பகலா உழைச்சு சாதிக்கணும்னு நினைப்போம். ஆனா நாற்பது வயசுல குடும்பம்னு வரும்போது வேலை கம்மியா சேலரி கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, என் குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அப்படின்னு தான் நினைப்போம். இப்ப நீங்க மாறல, உங்க ப்ரையாரிட்டிஸ் மாறிடுச்சு. பணத்தை சேமிக்கிற விஷயத்திலேயே லாங் டேர்முக்கு இருபது டு முப்பது வருஷத்துக்கு பிளான் போடுறோம். ஆனா அந்த முப்பது வருஷத்துக்குள்ளேயே முப்பது தடவை நம்ம மாறி இருப்போம். இருபத்தஞ்சு வயசுல வாங்கின ஒரு பெரிய வீட்டோட இஎம்ஐ நாற்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு சுமையா தெரியலாம். அன்னைக்கு ஒரு ஆசையில வாங்கிட்டேன், ஆனா இப்ப வாங்கியிருக்க கூடாதுன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது விஷயத்துல உங்களுக்கு தோணி இருக்கும். ஏன்னா இலக்குகள் மாறிக்கிட்டே இருக்கிறதால தான். ஸோ லைஃப்ல எப்பவுமே ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி அவசியம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ரொம்ப தீவிரமான முடிவுகளை அவாய்ட் பண்ணுங்க. லைஃப்ல எதையுமே ரொம்ப தீவிரமா செய்யாதீங்க. அதுக்குன்னு நான் பணமே சம்பாதிக்க மாட்டேன், நிம்மதியா இருப்பேன், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் தவறு. அதே மாதிரி ஃபேமிலி கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், ஃபேமிலி கூட பார்க்காம ஓடி ஓடி சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதும் தவறு. ஏன்னா ஃபியூச்சர்ல நீங்க மாறும்போது இந்த தீவிரமான முடிவுகள் உங்களுக்கு பெரிய வருத்தத்தையே தரும். ஸோ ஒரு பேலன்ஸ்டான லைஃப் தான் எப்பவுமே நல்லது. சங்க் காஸ்ட் வலையில விழாதீங்க. நம்மள நிறைய பேர் ஒரு வேலையிலேயோ ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்லயோ பல வருஷத்தை செலவழிச்சிருப்போம். அது இப்ப நமக்கு பிடிக்கலனாலும் இவ்வளவு காலம் இதுல இருந்துட்டோமே, இப்ப எப்படி மாறுறது அப்படின்னு நினைப்போம். இது தப்பு. ஃபர்ஸ்ட் பழைய முடிவுகளுக்கு நீங்க அடிமை ஆகக்கூடாது. நீங்க மாறிட்டீங்கன்னு ரியலைஸ் பண்ணிட்டா தைரியமா புது பாதையை சூஸ் பண்ணுங்க.
அடுத்து மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. நான் அன்னைக்கு அப்படி சொன்னனே, இன்னைக்கு இப்படி செய்யறனே அப்படின்னு உங்களை நீங்களே குறைச்சி வேல்யூ பண்ணாதீங்க. மாற்றம் தான் முன்னேற்றம். உங்கள் ஃபினான்ஷியல் பிளான் உங்கள் சேஞ்சஸ்க்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கணும். லைஃபுங்கிறது ஒரு ஸ்ட்ரைட் லைன் கிடையாது, வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய பாதை. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற டெசிஷன் பத்து வருஷம் கழிச்சு வரப்போகிற புது உங்களுக்காக, ஃபியூச்சர் யூக்கு தொந்தரவாக இருக்கவே கூடாது. ஸோ மிதமான சேமிப்பு, மிதமான செலவு அண்ட் மாற்றத்தை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் வளர்த்துக்கோங்க. மூணாவது பாயிண்ட், லக் அண்ட் ரிஸ்க். ஒருத்தர் ஜெயிச்சா அது அவரோட திறமை மட்டும் இல்லை, அங்கே கொஞ்சமாவது அதிர்ஷ்டமும் இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் தோத்தா அவர் முட்டாள்னு அர்த்தம் இல்லை, அங்கே ஒரு ஆபத்தும் இருந்திருக்கும். அதனால யாரையும் பார்த்து அப்படியே காப்பி அடிக்காதீங்க. லக் அண்ட் ரிஸ்க் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டபிள், ஒரு காயினோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. நீங்க எடுக்கிற முடிவு உங்க கையில மட்டும் கிடையாது, அது உங்க கண்ட்ரோலை மீறின வெளி சக்தியாலையும் தீர்மானிக்கப்படுது. எக்ஸாம்பிளுக்கு பில்கேட்ஸ் கதையவே எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல உலகத்துல பல கோடி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனா கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி இருக்கிற ஸ்கூல்ல படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பில்கேட்ஸுக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிருந்தா மைக்ரோசாஃப்ட் கம்பெனியே உருவாகி இருக்காது. இது ரொம்ப பெரிய லக், சரிதானே? அதே ஸ்கூல்ல பில்கேட்ஸோட ஃப்ரெண்டான கென்ட் எவன்ஸும் இருந்தார். அவரும் பில்கேட்ஸ் மாதிரியே ரொம்ப திறமையானவர். ஆனா அவர் மலையேற்றத்தின் போது ஒரு விபத்துல சிக்கி இறந்துட்டாரு. மலையேற்றத்துல விபத்து ஏற்படுற வாய்ப்பு லட்சத்துல ஒண்ணுதான். ஆனா அது அவருக்கு நடந்துருச்சு. இது ரிஸ்க். ஒரே இடத்துல இருந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்தது, இன்னொருத்தருக்கு ரிஸ்க் தடையா இருந்துச்சு. ஸோ நம்ம சக்சஸ்க்கு நம்ம பிரில்லியன்சி தான் காரணம், மற்றவங்க தோல்விக்கு அவங்க சோம்பேறித்தனம் தான் காரணம்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் பெரிய பணக்காரராக இருக்கும்போது அதுல லக்கோட பங்கு எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதே போல ஒருத்தர் நஷ்டம் அடையும் போது அதுல ரிஸ்க் ஃபேக்டர் எவ்வளோ இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. தனிப்பட்ட மனுஷங்களோட வெற்றி தோல்வியை பார்த்து அவங்கள அப்படியே ஃபாலோ பண்றதை விட பொதுவான மெத்தட்ஸை ஃபாலோ பண்றது பெட்டர். ஸோ உங்கள் முயற்சி நூறு பர்சன்ட் சரியாக இருந்தாலும் முடிவு எப்பவும் உங்கள் கைகளில் இருக்கிறது இல்லை. இதை ரியலைஸ் பண்ணிட்டா பண விஷயத்தில் கவலை இல்லாமல் இருக்கலாம். அதுக்குன்னு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ரிஸ்க் மட்டும்தான் இருந்துச்சு, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு நீங்களே உங்களை நம்ப வச்சுக்காதீங்க. உங்களோட முயற்சிகளை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். லக்கு எப்படியாவது உங்களுக்கு ஒர்க் ஆகும். அது முயற்சி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும், ஒரே இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ இந்த மூணு பாயிண்ட் உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக உதவும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.